நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி. எல்லாவற்றுக்கும் கீழான சாதி என்பது நமக்கு தாழ்ந்தபடி, அது நமக்கு தள்ளுபடி. எனக்கு இதை படிக்கிற போது ஒரு வருத்தம் இருந்தது. இந்த பாரதியார் ரொம்ப நல்லவரா இருக்காரு, காலை எழுந்தவுடன் படிப்பு, மாலை முழுதும் விளையாட்டு, அது நல்லா இருக்கு. இவர் காலையில படி, மத்தியானம் படி, சாயந்தரம் படி, ராத்திரியும் படிங்கிறாரு. பிறகு புரிந்தது, தலைமுறை தலைமுறையாக படித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு பாரதியார் சொன்னார். எதையும் பகுத்தறியாத காரணத்தால் தான் கோடி பேர் ஒரு இடத்தில் குழுமி ஆயிரக்கணக்கானவர்கள் இறந்து போகிறார்கள். இது விலங்குகளில் கூட இல்லை, மனிதர்களிடம்தான் இருக்கிறது. இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் இந்த இடஒதுக்கீடு இருக்கும் என்று சலித்துக் கொள்ளுகிறார்கள். இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் இந்த நாட்டில் ஜாதி இருக்கும்னு எவனாவது வருத்தப்பட்டானா? எத்தனை வருடத்துக்கு இந்த மண்ணில் சாதி இருக்கிறதோ அத்தனை வருடம் இடஒதுக்கீடும் தேவை.